தேர்தல் ஏற்பாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு வேலூர்ல சார்?
வேலூர் பாராளுமன்றத்திலே புதிய நீதி கட்சி போட்டியிடுகிறது. நாங்கள் 6 மாதங்களாக தேர்தல் பணியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். தாமரை சின்னத்திலே ஒரு 15 வேட்பாளர்கள் தேர்தல் களத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் குறைந்தது 20 இடங்களையாவது தாமரை தமிழ்நாட்டிலே வெற்றி பெறும்.
சார், இப்போ வேலூர் நாடாளுமன்றம் கடந்த தேர்தலில் வந்து 7000 சில்லற வாக்கு வித்தியாசத்தில் தோற்றுருந்தீங்க. இப்போ மறுபடியும் அதே தொகுதியை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்கு சார்?
மும்முனை போட்டியாக இருந்தாலும் வேலூர் கோட்டையிலே தாமரை மலரும்.
சார்.
மும்முனை போட்டியாக இருந்தாலும் வேலூர் கோட்டையிலே தாமரை மலரும் என்று கூறியிருக்கிறார் புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam. NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சி வேலூரில் போட்டியிடுவதாக தற்போது தெரிய வந்திருக்கிறது. அதுவும் தாமரை சின்னத்திலேயே போட்டியிடுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.